வணக்கம் நண்பர்களே, என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, நம்ம தமிழக அரசுகளுடைய மீன்பிடி தடைக்காலம் முடிவடைஞ்சிட்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி நேற்று சாயந்தரம் இந்த வீடியோ நான் எடுத்தேன். நேற்றோடு மீன்பிடி தடைக்காலம் முடிவடைஞ்சிட்டு இப்போ நம்ம வடகடலில் வந்து போட்டு வந்து சாயந்தரம்லாம் கடலுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டுங்க. தென்கடல் போட்டுலாம் இன்னைக்கு, அதாவது 16ஆம் தேதி நண்பகலில் கடலுக்கு போயிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த படகுகள்லாம் நாளைக்கு பார்க்குறது கொஞ்சம் அரிது தான். ஏன்னா நாளைக்கு கடலுக்கு போயிருக்கும். நாளை மறுநாள், அதாவது 17ஆம் தேதி காலையில் இந்த படகுகள் அனைத்து கரையை வரும். அப்போ நம்ம கடற்கரை போய் நம்ம பாம்பனில் எவ்வளோ மீன் வரத்து வந்திருக்கு, புதிதாக கடலுக்கு போன விசைப்படகுகளுக்கெல்லாம் எவ்வளோ மீன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வடகடலில் போட்டு தொழில் போயிட்டுருக்குங்க, அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட பரலாத போட்டுகள்லாம் முன்னக்கூடயே போயிட்டு இப்போ வந்து ஒரு 4-5 போட்டு கடலுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த போட்டுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தா தெரியுதாங்க. இந்த மாதிரி போட்டுகளில் தென்கடல் போட்டுகளை விட வடகடல் போட்டுகள் சின்ன சைஸ் போட்டுகள் தான். வடகடல் போட்டுகளை பொறுத்த வரைக்கும் இறால் மடிக்கு தான் அதிகமாக போகும். தென்கடல் போட்டு அப்படி இல்லை, இறால் மடிக்கும் போகும், மீன் மடிக்கும் போகும். பொதுவாகவே தென்கடலுக்கு போகிற போட்டுகளுக்கு சனிக்கிழமை வந்து விடுமுறை நாள் தான். நேற்று சனிக்கிழமைனால அந்த விடுமுறை நாட்களையும் பயன்படுத்தி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நண்பகலில் போட்டு கடலுக்கு இருக்குது. நாளைக்கு இந்த போட்டுக கரை வர விட்டு நம்ம போய் இந்த மீன்கள் வரத்து எப்படி இருக்கிறத நாளைக்கு பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நாளைக்கு நம்ம இந்த பாம்பன் விசைப்படை மீன்பிடி துறைமுகத்திற்கு போய் புதுசாக கடலுக்கு போன மக்களுக்கு எவ்வளோ மீன்கள் கிடச்சிருக்கு, நம்மளுடைய மீனவ நண்பர்கள்லாம் எவ்வளோ மீன்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நேரடியாக பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் நம்ம சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். உங்களுக்கு நம்மளுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காம இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு நம்ம தெக்குவாடி துறைமுகத்தில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.